விஜயோட வீட்டில் கல்யாணமாகி இந்த அஜயும் ராகினியும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு அப்புறம் எல்லோரும் சாப்பிட்றதுக்காக கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த காவேரி மட்டும் எனக்கு பசிக்கலைங்க, அதனால நான் இப்போ சாப்பிடல, நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் எவ்வளவோ சொல்கிறாரு, நீ வந்து உட்காந்து சாப்பிடுவா அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. காவேரி என்ன பண்ணிடுறாங்கன்னா சித்தியுமே உட்காந்து சாப்பிட சொல்லிடுறாங்க. சித்தி எவ்வளவோ சொல்கிறாங்க, இல்லை நான் அப்புறமாட்டிக்கு சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கல. அதான் நான் நிற்கிறேன்ல, எல்லாருக்கும் நான் பரிமாறுறேன், நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு பாட்டி, சித்தி, தாத்தா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்க ராகினி என்ன பண்ணிடுறாங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்லேயே கை கழுவிட்டு எந்திரிச்சிடுறாங்க. ஒரு ஃபோன் கால் வரவும் அது பேசுகிறதுக்காக வெளியே போகிறாங்க. அப்போ எல்லோரும் நினைக்கிறாங்க வந்து இந்த பொண்ணு எடுத்து வைக்கும் போல் நினச்சிட்டு பேசாமல் விட்டுறாங்க. ஆனால் அந்த ராகினி ஃபோன் எடுத்துகிட்டு கையோட ரூம்குள்ளே போக பார்க்குறாங்க. அப்போ டக்குன்னு விஜய் சொல்கிறாரு, ஆமாம் இந்த பிளேட்டை யார் எடுப்பா, அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு பேசாமல் போகிறாங்கன்னு கேட்கும்போது ஃபோனை இவங்க கட் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன் அப்படியே வர்றாங்க. பிளேட்டை யார் எடுப்பாவா, யார் சர்வ் பண்ணுறாங்களோ அவங்க தான் எங்கள் வீட்டிலலாம் பிளேட் எடுப்பாங்க, அப்படி பார்த்தா காவேரி தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜய்க்கு செம்மையாக கோவம் வந்துடுது. உடனே விஜய் எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு பல்லெல்லாம் கடிச்சிட்டு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதிங்க, ஒழுங்காக நீங்கள் எடுத்து வச்சுட்டு ரூம்குள்ளே போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் ராகினி வந்து என்ன இப்படிலாம் கை ஓங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மாமா அன்புகிட்ட சொல்கிறாங்க. என்ன மாமா இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை இவர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு அன்பும் அவன் அப்படித்தாம்மா எப்போதுமே அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன அந்த பொண்ணு தப்பாக சொல்லிடுச்சு, அவள் வந்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க வீட்டில் யார் சர்வ் பண்ணுவாங்களோ அவங்க தான் எடுத்திருப்பாங்களா இருக்கும், அதனால அந்த பொண்ணு அப்படி சொல்லுது, அதுக்காக இப்படியா கையை ஓங்குறது, தாத்தாவை பார்த்து என்ன தான் பிள்ளை வளர்த்தீங்களோன்னு கேட்க, நாங்கள் நல்லா தான் பையனை வளர்த்துருக்கோம், இந்த பொண்ணை தான் வந்து ஒழுங்காகவே வளர்க்கல, காவேரி எப்படி எல்லோரும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சாப்பிடாம நிற்கிறா, ஆனால் இந்த பொண்ணு என்ன சாப்பிடறதும் இல்லாமல் இவங்களுக்கு சர்வ் பண்ணதும் இல்லாமல் இப்போ பிளேட்டு வேறு ஒருத்தவங்க எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஏம்மா ராதா, அங்கே அந்த பொண்ணு எப்படி வேணாலும் வளர்ந்துக்கிறட்டும், இங்கே அந்த பொண்ணு வந்து மருமகளாக வந்துருச்சு, இதெல்லாம் நீ சொல்லிக் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்பா என்ன என்னப்பா சொல்ல சொல்கிறீங்க, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் அவட்ட, ஆனால் இவள் இப்படி தான் இருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அவள் தேர்றதுக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய், ஏன் காவேரி வந்து மருமகளாக தானே வந்திருக்கா, அவள் எவ்வளோ தன்மையாக நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு உடனே நம்ம அன்பு என்ன தன்மையாக நடந்துக்கிறா, அவள் வந்து அவங்க வீடே ரொம்ப ஏழை குடும்பம், அது வந்து அதுக்கு தக்கனையே அவள் வளர்ந்துருப்பாள், ஆனால் ராகினி எப்படியா பார்த்தீங்கல்ல, சுற்றி உள்ள கொடைக்கானலில் எல்லா இடமுமே வந்து பசுபதி வீட்டு தான், அவள் வந்து அவள் ரேஞ்சுக்கு தான் நடந்துப்பாள், இப்போ என்ன அவள் வீட்டு பிளேட்டை இவ எடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவா, ஒன்றும் இல்லாதவ தானே, ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து தானே வந்திருக்கா, எத்தனை பவுன் நகை கொண்டு வந்து இவ வந்தா, இல்லைன்னா எத்தனை சொத்தோட இவ வந்தா, இவ எடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்க, விஜய் வந்து டக்குன்னு எந்திரிச்சு அன்பை வந்து கையை ஓங்கிடுறாங்க ரொம்ப கோவத்தில். உடனே ராதா அழுதுட்டு, அப்பா இதெல்லாம் சரியில்லைப்பா, இவன் என்ன இப்படி மாறிட்டான், இப்படி பெரியவரும் கூட பார்க்காம இப்படி கையை ஓங்குறதான்னு கேட்க, உடனே இந்த அன்பு சொல்கிறாரு, இதுவும் வேணும் நம்மளுக்கு இன்னும் வேணும்டி, இங்கே பார்த்தியா இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தோம் நீ நம்மளை அடிச்சு கூட இவன் போட்டுருவான், பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு அப்படி இவன் ஆடுறான்னு சொல்ல, உடனே காவேரி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க எல்லார் முன்னாடியும். இந்த அழுது எப்படி நடிக்கிறான்னு பார்த்தியான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இனிமேல் இந்த வீட்டில் நம்ம ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஆவுன்னா இந்த பேச்சு தான் நீங்கள் பேசுவீங்களா ராதா, நான் வீட்டை விட்டு போகிறேன் வீட்டை விட்டு போகிறேன்னு நீ பிளாக்மெயில் பண்ணியே நிறையா பிரச்சனைங்க நடக்குது, அதுக்கு தீர்வே காண முடியலை, உன்னால தான் எல்லாமேன்னு சொல்ல, இப்போ ஒரு காலமும் நம்ம அப்பா நம்மளை திட்டவே மாட்டாருன்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் சித்தி அழுதுகிட்டே ரூம்குள்ளே ஓட, பின்னாடியே நம்ம ராகினி அன்பு எல்லாரும் போக, நம்ம காவேரி வந்து அவங்க ரூம்குள்ளே போக, இப்படி சாப்பிட யாருமே சாப்பிடாம அப்படியே குடும்பமே ரணகலமாகி போய் நிற்கிது. ஆனால் விஜய் வந்து காவேரி பின்னாடியே போகிறாங்க. காவேரி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இங்கே பாரு இப்போ எதுக்கு நீ அழுதுட்டுருக்க, நீ நல்லா தைரியமாக பேசுவேன்னு பார்த்தா அவளுக்கு பயந்துட்டு நீ ஏன் இப்படி இருக்கன்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பயும் சோகமாக இருக்க, இங்கே பாரு சிரி, ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தேவையில்லாமல் எதுக்குங்க நீங்கள் உங்கள் சித்தப்பாவை வேறு அடிக்க போகிறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணலாமா, அவர் என்ன தான் பேசினாலும் அவரை அடிக்க நீங்கள் கை வாங்கினது ரொம்பவே தப்புன்னு சொல்ல, வேறப்ப அவரை என்ன செய்ய சொல்கிற, அவர் எப்படி பேசினாருன்னு பார்த்தீல, என்னமோ நீ வந்து ஏழையா அவள் பணக்காரியா, அதனால் அவ வைக்கிற தட்டு எல்லாத்தையும் நீ கழுவிட்டுருப்பியா, இனிமேல் அவளுக்கு எல்லா சேவகம் செய்ய சொல்லுவாங்க, அதை நீ செஞ்சிட்ருப்பியா, இப்போயே இதெல்லாம் தட்டி விட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி விஜயவே பார்க்குறாங்க. என்ன அப்படி பார்த்துட்ருக்க, முதல்ல நீ இந்த ஃபேஸை ஃபஸ்ட்டு மாற்று, பார்க்க சகிக்கலைன்னு அவர் சொல்லி சிரிக்க, உடனே இவங்க டக்குன்னு ஒன்றுமே சொல்லாமல் அழுகுறாங்க. ஏய் கண்ணத்தோட ஃபஸ்ட்டு எதுக்கு இப்படி அழுகுற, இப்போ எல்லாம் நீ ரொம்ப கோழையாகவே மாறிக்கிட்டு இருக்க காவேரி, ஆவுன்னா நீ சட்டு சட்டுன்னு அழுதுட்டு இருக்க, எனக்கு இந்த காவேரியை பிடிக்கவே இல்லைன்னு சொல்ல, அப்போ எந்த காவேரியை பிடிக்கும் அப்படின்னு கேட்க, இவர் ஓடி போய் இங்கே பாரு இப்போ உன்னைய நான் சிரிக்க வைக்கிறேன், உன்னை சிரிக்க வைக்கவா பார்க்கலாமான்னு சொல்ல, இவங்க ஒன்றுமே சொல்லலை, எப்படி என்னை சிரிக்க வைப்பீங்கன்னு கேட்க, இவர் டக்குன்னு குரங்கு மாதிரிலாம் ட்ரை பண்ணுறாரு, வாயெல்லாம் உம்முன்னு வச்சுட்டு குரங்கு மாதிரி இவர் வந்து ட்ரை பண்ணி பேசுகிறாரு. கமல் வந்து ஸ்ரீதேவியை சிரிக்க வைக்கிறதுக்காக குரங்கு சேட்டெல்லாம் பண்ணி காட்டுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஜய் வந்து வாயெல்லாம் வச்சுக்கிட்டு தலையில் ஒரு பானையை எடுத்து வச்சுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. காவேரி வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிரிக்க வச்சதுக்கப்புறம் அப்பாடா போதும்ப்பா சாமி சிரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோதான் காவேரி சிரிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து காவேரி பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு. அதுக்கு காவேரி பார்க்குறாங்க, சிரிச்சிட்டேல போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, என்னைய அழுக வச்சிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இவங்க எதை நினச்சி கேட்குறாங்கன்னு விஜய்க்கு நல்லாவே புரியுது. இன்னும் கொஞ்ச நாள் சென்று என்னைய அழுக வச்சிட மாட்டீங்களே அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. உடனே விஜயும் கண்டிப்பாக அழுக வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா விஜயோட தோளில் அப்படியே சாஞ்சு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் அப்படியே சாஞ்சு பேசாமல் இருக்காங்க.
விஜய் வந்து அது தலையை கோதி விட்டுட்டு ஒன்றுமே சொல்லாமல் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாரு. அங்கே நடந்த சம்பவம் எல்லாத்தையும், இந்த அஜயோட அப்பா பேசினது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. குடும்பத்தில் இப்படியே நடந்துகிட்ருக்கு. இனிமேல் வந்து அஜயும் ராகினியும் வந்து வீட்டிலே வச்சுருந்தோம்னா ஒவ்வொரு நாளும் காவேரி வந்து கண்டிப்பாக கஷ்டப்படத்தான் செய்வாள். சீக்கிரம் தாத்தாட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் தனி குடித்தனம் போகிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. அது மாதிரியே காலையில் விடியவும் செய்து தாத்தாட்ட போய் இதை பற்றி பேசுகிறாரு. தாத்தா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிப்பா போயிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி வரலையா, அவள் ரிலாக்ஸ் ஆகிட்டாளான்னு கேட்குறதுக்கு, ஆமாம் தாத்தா அவளை நைட்டு சமாதானம் பண்ணுறதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி டெய்லி இப்படியே நடந்துகிட்ருக்குமா சொல்லுங்கள், வீட்டில் உள்ள நிம்மதியே போயிடுச்சு தாத்தா. எப்படி காவேரி கரெக்டாக இந்த ராகினி வீட்டுக்குள்ளே வந்தால் எல்லாமே இப்படி நடக்கும்னு சொன்னாலும் அது மாதிரி தான் தாத்தா நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நானும் கவனிக்க தான்ப்பா செய்கிறேன். காவேரியை எப்படிலாம் அவமானப்படுத்த முடியுமோ அந்தந்த வழியில் உங்கள் சித்தப்பா பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, தாத்தா அதுக்கு ஒரே வழி தான், நீங்கள் அஜயும் ராகினி அப்புறம் சித்தப்பா சித்தி 4 பேரையும் வந்து தனியாக போக சொல்கிறது தான் அதுக்கு ஒரே வழின்னு சொல்ல, ஆனால் அதை எப்படிப்பா நம்ம சொல்ல முடியும், நம்ம எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ராதா வர, அது எப்படி சொல்ல முடியும், நீங்கள் அதான் நான் கேட்டுட்டேனே எல்லாத்தையும், நாங்கள் வேணால் போயிடுறோம்ப்பா, அவனுக்கு நாங்கள்லாம் இருக்கிறது ரொம்பவே இடைஞ்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போல்லாம் வந்து பொண்டாட்டி பேசுகிறது தானே அவன் கேட்குறான், பொண்டாட்டி சொல்லி கொடுத்துருப்பா இந்த மாதிரி இவங்க 4 பேரையும் தனியாக அனுப்புங்க அப்படின்னு, அதை தான் அவன் வந்து இங்கே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாங்க, அவளுக்கு இந்த விஷயமே தெரியாது, நானாக எடுத்த முடிவு தான் சித்தின்னு சொல்ல, உன்னை நான் வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் என்னைய நீ வளர்ந்ததுக்கப்புறம் அப்படி உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தனியாக அனுப்புவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த பக்கம் வந்து பாட்டி வர்றாங்க. டேய் என்னடா பேசுகிற, ராதாவை நம்ம எப்படிடா தனியாக விட முடியும், உங்கள் சித்தப்பாவையும் அஜயும் வேணா விடு, நம்ம ராதாவை எப்படிடா, ராதா இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமாடா, என்னடா பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாட்டி அதுக்கு என்ன பண்ண முடியும், குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி வர்றாங்க. வாம் என்ன ஏன் என்னாச்சுன்னு கேட்க, வாமா வா, நீ நைட்டு சொல்லி கொடுத்த மாதிரியே அவன் வந்து என்னைய தனி கொடுத்தன போக சொல்கிறான், நான் அஜய் எல்லாரும் தனி கொடுத்தன போகமா, நீ போட்ட பிளானு கரெக்டாக சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு இந்த சித்தி சொல்ல, சித்தி நீங்களும் ஏன் இப்படிலாம் சித்தப்பா மாதிரி மாறிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஜய் கேட்குறாரு. யாரா சித்தப்பா மாதிரி மாறிக்கிட்டு இருக்கா, நீ தான்டா ரொம்பவே மாறிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சித்தி யாரும் என்னை மாற்றலை, நான் மாறவும் இல்லை, இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், தாத்தா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு கேட்க, விஜய் சொல்கிறது கரெக்ட் தானே, இந்த மாதிரி டெய்லி எல்லாரும் பிரச்சனையோட ஒன்றா இருக்கிறதுக்கு தனித்தனியாக இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம்லன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டி அதெல்லாம் எப்படிங்க ராதா இல்லாமல் என்னால் எப்படிங்க இருக்க முடியும்னு சொல்ல, அப்போ வந்து இந்த பிரச்சனை அப்படியே போய்கிட்டே இருக்கும், இன்னும் அடிபுடி சண்டை வந்து வெட்டுக்குத்து போட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருங்க, அப்போ ஒன்றா இருக்கிற குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாவது நல்லா இருக்கணும்னா ரெண்டு குடும்பமும் தனித்தனியாக இருந்தால் தான் முடியும், இப்படி ஒன்றா இருந்தோம்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துரும்னு எனக்கு பயமாக இருக்குது கல்யாணி, நீ தான் வந்து புரிஞ்சு பார்த்து எடுத்து சொல்லி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. உடனே காவேரி சொல்ல வர்றாங்க, இந்த மாதிரி எனக்காக யாரும் பிரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இன்னும் கொஞ்ச நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் ஓடி போய் அந்த பேச்சை அப்படியே மாற்றி விட்றாங்க. நான் இன்னும் கொஞ்ச நாளில் போயிடுவேன், எனக்காக ஏன் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க.
உடனே இந்த சித்தியும், அம்மா காவேரி ரொம்ப நல்லாவே நடிக்கிறம்மா, நீ பிளான் போட்டு கொடுத்து தானே இவன் வந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது நீ ரொம்ப நல்லாவே நடிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்க. ராகினி அங்கே வர்றாங்க. வந்துட்டு ராகினி நடந்ததெல்லாம் கேட்குறாங்க. என்ன நம்மளை தனி குடித்தனம் போகிறதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்காளா இவ அப்படின்னு சொல்ல, நான் எப்படிலாம் வரவே முடியாது, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு இங்கே நான் வந்து ஒத்த பிள்ளையாக வளர்ந்துருக்கேன், எனக்கு வந்து இப்படி கூட்டமாக கலகலன்னு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னோட இது இவளுக்கு புரிய மாட்டுதேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தியும் சேர்ந்து ஜால்ரா போடுறாங்க மருமகளுக்கு. இவ்வளவு பெரிய பணக்கார இடத்துலேருந்து வந்த பொண்ணு அவளே எல்லாரோடையும் சேர்ந்து கலகலன்னு இருக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனால் சேர்ந்து எல்லாரோடையும் கூட்டமாக இருந்த அந்த பொண்ணு இப்படி இருக்குது. அதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகி போயிடுறாங்க விஜய். சித்தி நீங்கள் ரொம்பவே இப்போ மாறிட்டீங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே வா ஃபஸ்ட்டுன்னு காவேரியை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாங்க. இந்த வீட்டில் இன்னும் ராகினியால் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியலை. இன்னும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே. கண்டிப்பாக விஜய் இருக்கும்போது காவேரிக்கு ஒன்றுமே நடக்காது, அவர் கண்டிப்பாக பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இந்த சித்தியும் பாட்டியும் ஏன் தான் இப்படி மாறிட்டாங்கன்னு சுத்தமாக புரியலை. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன தான் நடக்கும்னு.